வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. இந்த ஜென்னு போட்டு பாருங்க, 85 ரூபா போட்டு ஃபஸ்ட்டு 1 ரூபா போட்டேன், 85 ஆக்கினேன், 75 ஆக்கினேன். அண்ணனுக்கு கோசம் பாருங்க, வெறும் 60 ரூபாய்க்கு தூத்தம் பாருங்க. நல்லா இருக்கணும். எஃப்சி 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, யாருமே தர முடியாத ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம் பாருங்க. நல்லா இருக்கணுங்க. இது கமிஷனு கேட்டார் அண்ணனை பார்த்து, கமிஷனே வானானான்னு சொல்லிட்டேன். எதுக்கு நல்லா சந்தோஷமாக எடுத்து மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒசூல் வந்திருக்காரு. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதாவது இவருக்கு வந்து ஊனமுற்றவர் தான். இவரே இந்த வண்டி வாங்கும்போது நம்ம நல்லா கை கால் இருக்கும்போது நம்ம எப்படி கார் வாங்கணும்? அதை நான் சொல்கிறத இவர் சொல்ல பாரு. எங்கே சொல்கிறாரு சொல்லு, எங்கே தர சொல்லுங்க.
సార్. అలా అలా సార్, ఇది బెండి మత్తి నగర్ బేర్కై నాగరాజ్ హ్యాండిక్యాప్ నాగరాజ్. నేను తీసుకోవాను గాడి. అమ్మ ఢిల్లీ, అమ్మ దేవుడు ఢిల్లీ తల్లి తండ్రిని బాగా మనం గౌరవించుకోవాలి. అట్లా ఒకటి హ్యాండిక్యాప్ నేను కార్ తీసిన నేను అట్లా ఒకటి కాళ్ళు ఉండేవాడే తీసేయాలంటే ఈ నేను ఏడొచ్చినా ఆ జాగాలో మీరు తీసుకోండా. సారు సూపర్ మంచోడు, బాగా గౌరవిస్తాడు, అలాంటి ఏమైనా కమ్మీ కూడా చేస్తాడు, పర్వాలేదు సారు, సూపర్ సారు.
అన్నీ వస్తానా? అన్నీ వస్తాను వాళ్ళ అన్ని
అందరూ ఊళ్ళో రావచ్చు అని అర్థం, అందరూ రావచ్చు అను.
అందరూ రావచ్చు సార్, అందరూ రావచ్చు సార్.
రావసలా. గాడి బాగుందా?
గాడి సూపర్ సార్, గాడి బాగుంది, సూపర్ గాడి.
బాగుంది బాగుంది. ఏమూరు ఊరు?
మాది వసూలు పక్క బేర్కాయ్.
వేర్కై.
బేర్కాయ్.
ఎలా வரலாமா?
எல்லாரும் வரணும், రాను.
அம்மா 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 எப்படி
అమ్మ కోసము కార్ తీసింది.
அம்மா కోసం.
అమ్మ కోసం.
எத்தனை பேர் நீங்கள் பிள்ளைங்க?
పిల్లలు అన్న పసంగ ముగ్గురు ఉన్నారు.
ముగ్గురు ఉన్నారు.
పెద్దని కొడుకు ఆల్రెడీ వాళ్ళు వస్తుర్లా.
కాదా మీరు అందరు జనాలు అంటూ ఉండేది మీకు అన్న తమ్ముడు అందరూ అనేసి.
అన్న తమ్ముడు ముగ్గురు, ముగ్గురు మనగా.
ముగ్గురు. నీ எத்தனை? ரெண்டாவது மூணாவதா? மூடா ரெண்டா?
నాది లాస్ట్ లాస్ట్ నాగరాజ్.
லாஸ்ட்டு கடைக்குட்டி நாகராஜ் கடைக்குட்டி நாகராஜ்.
నాగరాజ్, నాగరాజ్ இல்லை சார்.
ரைட், சொல்லுங்க, எங்க தர சொல்லுங்க,
Thank you sir.
இது நான் உசூர் பக்கத்தில் பேரிகிரிந்து வரோம் சார்.
சொல்லுங்க, எங்க சொல்லுங்க, எங்க தர சொல்லுங்க.
நல்லா பொறுக்கிறவங்க பார்வை மேடமும் கஸ்டமர் பேசினாரு. வண்டி எங்கன்னு சொன்னார். நமக்கு சார் தான் முடிச்சு கொடுத்தாரு. பரவாயில்ல. யாரும் கால் இல்லாம இருக்கு, அதை அவரே வாங்கியிருக்காரு.
Sir
கால் இல்லாத எல்லாரும் வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்கடா. சார் பேர் சொல்லி நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குது.
Low budget Saravanan.
Low budget. எம்ம நாள் வீடியோ பார்க்குறீங்க நீங்க?
நாங்கள் 2 வருஷம்
2 வருஷம் பாருங்க வீடியோவா? எத்தனை மணிக்கு நீங்கள் கிளம்பி வந்தீங்க நீங்கள்?
நைட்டு ஒரு அங்கே 5 மணிக்கு கூப்பிட்டோம்.
ஆ ஆ சரி சரி.
வேலூர் 10 மணி.
டூ வீலர் வந்தீங்களா?
டூ வீலராக வந்தோம்.
ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா வண்டியே ஓட்ட தெரியாது ரெண்டு பேருமே. என் டிரைவர்
హ్యాండిక్యాప్ గురించి ప్లాన్ చేసి చెప్పండి సార్.
என்ன சார்
హ్యాండిక్యాప్ சொல்கிறேன், చెప్తాను సార్.
சொல்லுங்க.
హలో, మేము సిరింజ్ ప్యాంట్ మెగాస్టార్ హ్యాండిక్యాప్ సుల్కుంటు కుంట నాగరాజ్ మాతి నగర్ నాగర్ కార్తీష్ణం తెలుగు కోసము డమ్ డమాల్ మెగా.
எனக்கு டம் டம்.
பாருங்க, சூப்பராக சொல்கிறாரு பாருங்க. அதனால mega ஸ்டாரா?
Megastar megastar
Megastar அண்ணா ஆந்திரால அவருக்கு இது இஷ்டமான ஒரு ஆக்டர் சிரஞ்சீவி.
யாரு? சிரஞ்சீவியா? சிரஞ்சீவியா?
Chiranjeevi
ஆமாம்,
சிரஞ்சீவி ஹீரோ சூப்பர். அடுத்துக்கடுத்து அம்மா ஹீரோவா? ஆமா, அம்மா ஹீரோ.
అమ్మ వీరు వచ్చి
ஃபஸ்ட்டு அம்மா வந்து అందరూ వేరే వాళ్ళు. ஃபஸ்ட்டு அம்மா నాకు
ஆமாம்,
అమ్మ ఫస్ట్ అంతా సినిమా హీరో అంటే అమ్మ అంటే దేవుని సమానము అమ్మ.
ஆ தெய்வ சமம்.
దేవుని సమ అమ్మ తల్లి.
அம்மா வந்து தெய்வத்துக்கு சமமானவங்க அம்மா.
దేవుని సమ.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க. பாருங்க, என்னால் வாங்க முடியுமா, என்னால் சம்பாதிக்க முடியுமா, என்னால் இது பண்ண முடியுமான்னு எல்லாம் கமெண்ட்ல கேட்பீங்க. ஆனால் பணத்தை சேர்த்துங்க, என்ன முடியல பாருங்க. ஒரு ஹேண்டிகேப் இவரே வந்து வாங்கிக்கிறான். நம்ம கை கால் நல்லா இருக்குது, ஏன் வாங்க முடியாது? எதுக்காக வாங்க முடியாது? நம்மளால முடியும்.
కరెక్ట్
வராது போவாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது.
కరెక్ట్ కరెక్ట్.
கடலா யாரால முடியாது வராதுன்னு வார்த்தை இருக்கக்கூடாதுங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, நான் காரை வாங்கி தரேங்க. ஓகேங்களா? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, இந்த வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அம்மா கோசம் இந்த வண்டி எடுக்கிறாரு. பார்த்து பத்திரம் போய் ஃபோன் பண்ணுங்க. பாருங்க, பேசி அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அவரு. நாளைக்கு வந்து எடுப்பார். நாளைக்கு நாளைக்கு வந்து ஒரு சிலர் பார்த்துருக்காங்க. வராரு அங்கேருந்து நிறைய வண்டி வந்து பாருங்க. பாருங்க, அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. நாளைக்கு வந்து திங்கக்கிழமை இல்லை புதன்கிழமை வந்து எடுக்கிறாங்க வந்து. பாரு, எவ்வளோ ஆசை பாருங்க. வா, எல்லாரும் வந்து நம்ம வாங்கணும் காரு. இப்படி போயிடுங்க, இதான் ரூட்டு உங்களுக்கு.
நல்லா இருக்கணும்.
பண்ணி தரேன்.
யாரோ మాట్లాడు பேசுறது.
காரில் போட்டுங்க, இது வரேன். இந்தா
మీరు
இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடுங்க. நம்ம இடம் கட்டுறோம், சொந்த கடை இடம் கட்டுறேன், சொந்த இடம் கட்டுறேன். அங்கே எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இந்தாங்க சாப்பிடு.
సరే సార్,
நமது இடம் சொந்த இடம் கட்டுறோம், கட்டாங்க வாங்க. எல்லாரும் சாப்பாடெலாம் நல்லா பண்ணலாம்.
సరే సార్.
நல்லா சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. பாருங்க, ஒரு சொல்கிறதுக்கே கண்ணில் ரொம்ப கண்ணு தண்ணிலே வரும் பொழுது எனக்கு. ஏன் சொல்லிட்டேன்னா, ஒசூர்லேருந்து நேற்று காலையில் வந்து சார் நைட்டு வந்து ரூம் போட்டு தங்குறான்னு பார்த்தாக்கா இங்கேயோ கொசு கடியிலே பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து வயசு பார்த்துனா 85 வயசாகுது. எங்கள் அம்மா கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இவர் சொல்கிறத கேளுங்க, அதுக்கு என்ன அர்த்தம் நான் சொல்கிறேன். வாண்ணா உட்காருங்கண்ணா, வாண்ணா உட்காருங்கண்ணா.
ఉంది సార్.
ஆ சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க. நீங்க தெலுங்குலேயே மாట్లాடு.
తెలుగులో.
తెలుగులే మాట్లాడు. తెలుగు.
సార్, ఉండేవాళ్ళే బాగుండేవాళ్ళే ఆ తెల్లిని చూసేదిలే సార్. హ్యాండిక్యాప్ అనే నాగరాజులో నేను దాకా అమ్మని చూస్తానేది. 85 ఏండ్లు అమ్మకు వయసు అయిపోయింది. ఆయమ్మకి బట్టలు గిట్లు అంతా ఉతికిచ్చేది నేనే సార్. నేనే భోజనం గీజనం చేసి పెట్టేది. అవును సార్.
బట్టలు ఏమంటే తుని.
వెళ్ళాను సార్, అంతా నేనే సార్.
పులిపాటుదే.
ఫుల్ కాపం.
పులిపాటుది.
నీళ్ళు
నీళ్ళు పోసింది.
నీళ్ళు పోసేది, ఈపు వచ్చేది, ఈపు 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 అదంతా మేమే సార్.
ఈ అమ్మాయికి எவ்வளோ வயது?
అమ్మకి వయసు 80 అయింది సార్.
வயசு
85 అనుకోవాలి, నేను కట్టి పెట్టుకోవాలి.
கட்டப்பட்டு.
అవును సార్.
இப்போ அவங்களுக்கு வண்டிக்கு இட்டு ஹாஸ்பிட்டல் மட்டும் இட்டுன்னு போறீங்களா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு?
అదే హాస్పిటల్కి కడతా అమ్మనే గుండము బాగుండే వాళ్ళే. ఆ సొత్తులు పెట్టిన వాళ్ళే వాళ్ళు తెల్లి తిండ్రిని చూసారు సార్. యా దేశంలో అయితే సార్ నా మాదిరి చూసిరా అంటే నేను గొంతు కోసుకొని సార్.
என் அண்ணன் தம்பி எத்தனை பேருங்க நீங்கள்?
అన్నదమ్ములు ఉండాం సార్ ముగ్గురు. అంతా పెన్లాం మాటలు వింటారు వాళ్ళు. పెన్లాం పెన్లామ్మ ఏం చెప్పేది తమిళ?
పెళ్ళామ్మ మాటలు మేము ఎవరు చూసేది?
వాళ్ళ పెన్లాం మాటలు మక్కలు వాళ్ళు సంసారం అంటారు అప్పుడు.
எத்தனை ரெண்டு பேருங்களா ஒருத்தங்களா? எங்க ரெண்டு பேர் மூணு பேருங்களா நீங்கள் அண்ணன் தம்பி?
అలా అలా తమ్మి.
అన్నదమ్ములా మేము ముగ్గురు. ఒకరు ఉన్నారు బయట, వసూల్లో ఉన్నాడు ఒకడు. ఇంకొకడు నేనుండే జాగాకి ఇంకా ఒక సులుకుంటా అక్కడ ఉన్నాడు సార్, కెమికల్ ఫ్యాక్టరీతో.
பாருங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு பேர் அண்ணன் தம்பிங்க. அண்ணன் தம்பி மூணு பேர் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாங்களாம். பெரியவர் இருக்கு, அவர் தனியாக விட்டு போயிட்டாங்க. இன்னொருத்தர் நல்லா வசதியாக அவரு விட்டு போயிட்டாரு. இவர் லாஸ்ட் வரைக்கும் 85 வயசு இருக்கும். என்னை தோலில் கொட்டு சுமந்து பெற்ற தாயை வந்து நம்ம இது பண்ணணும், அவங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கார் எடுத்து வந்துட்டார். அந்த கார் எடுத்து வந்துட்டார். நம்மாட்டிங்க பென்ஷன் வர காசு எடுத்து சேர்த்து வச்சு மாதம் மாதம் பென்ஷன் காசு வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வேற என்ன இது வருமானு சொல்லுங்க, ஏரி வேலை செய்துட்டு, ஏரி வேலை செய்து அதுக்கு வந்து சேர்த்து வச்சு இந்த கார் எடுத்து வந்துட்டாரு பாருங்க. அம்மா கோசம் பாருங்க. என் அம்மானா தெய்வமா கடவுள் எப்படி கடவுள் என் அம்மா
కడి
మీ అమ్మ ఏమే దేవుడు అని చెప్పరా.
మా అమ్మ దేవుడే సార్. తల్లి తండ్రి వాళ్ళదా దేవుడు.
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 கடவுளை விட அம்மா தான் கடவுள்.
అమ్మదా.
கடவுள் பாருங்க, அவர் சொல்கிற வார்த்தையும் பாருங்க. என்ன இருந்தாலும் தெய்வன்றதை விட அம்மா தான் கடவுள். இந்த வயசுல எங்கள் அம்மா எட்டு போயிட்டுன்னு வரணும்னு ஆசை, ரொம்ப நாள் கனவு அவங்களுக்கு. காரில் எட்டு போயிட்டுன்னு வரணும்னு சொல்லிட்டு பல நாள் கனவா, பல நாள் கனவு வந்திருக்காரு. இவர் வந்து கூட அவர் ஃப்ரெண்டு இவர் வந்திருக்காரு. இருந்தாலும் இவர் தமிழில் செய்வார். எனக்கு வந்த அளவுக்கு தெலுங்கு தெரியாது. சொல்லுங்கள், தமிழில் சொல்லுங்கள். சொல்லுங்கள், எங்கேருந்து வந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
చెప్పు ఏమో చెప్పు.
நான் ஒசூர்லேருந்து வரோம். என் ஃப்ரெண்டு தான், வீட்டு பக்கத்தில் இருக்கிறது. ஒரு 100 மீட்டர் வீடு அவ்வளோதான் இருக்கிறது. ஏதோ ஒரு வண்டி வேணுமான்ட்டு அவங்க அண்ணன் அனுப்புனாரு. அது அம்மாவுக்கு ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு அது ஏரிக்கு வேலைக்கு அங்கே போக முடியாது சார்.
ம்
அதான் அப்போ கொஞ்சம் ஏரி வேலைக்கு வண்டி வேறு இல்லை தானே இப்போ டூ வீலரு வண்டியை விட்டு ஏதோ வீடு கட்டுறாரு விற்றுட்டு அதுக்கு அதுதான் ஏதோ கார் எடுக்கலான்னு வந்தேன்.
ம் பேசுங்க.
நைட்டு வந்து இந்த நைட்டு ஒரு 10 மணிக்கு அந்த வேலூரில் ஆல்ட் பண்ணிட்டு காலையில் தான் வந்திருக்கோம்.
அப்படிங்களா?
నిద్రలేదు సార్ నైట్ సార్, ఉత్తి సీటుకు లేతవా
பெட்ரோல் பங்கில் போயிட்டு உட்காந்து பார்த்துட்டு கொசு
அது டென்ட் வேறு எடுத்து வந்து சார்.
பாருங்க. நைட்டு பெட்ரோல் பங்குங்க, பெட்ரோல் பங்கில் கொசுக்கடியில் பார்த்துங்க. இதுக்கோசமே நான் பாருங்க கஷ்டப்பட சொல்கிறேன் பாருங்க. நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கோசம் நான் ஆஃபீஸ் கட்டி வரவங்களை எல்லாரும் தங்க வச்சு எல்லாருக்கும் கஷ்டம் இல்லாமல் எடுத்து போகணும்னு ஆசைப்பட்றேன் நான். என்னங்க காசு பணம் போகிற சொல்லி ஒன்றே எடுத்து பாருங்க. இன்றைக்கி கை கால் நல்லா இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெத்த தாய் தானே விட்டுறாங்க. இன்றைக்கி என் வீடியோ ரெகுலர் எத்தனை வருஷம் வீடியோ பாக்குறீங்க? எத்தனை வருஷம்
வீடியோ என்னென்னு చూస్తాను తోండవు.
வீடியோ வந்து
அவங்க பார்க்கல, அவங்க என்ன பார்க்குறாரு. ஒரு வருஷம் 2 வருஷம் என்ன பார்த்துருக்கா சார்.
మేము ఒక 6 ఏడాది ఇంకా మా వీళ్ళ ఫ్రెండ్షిప్ చూపిస్తాను
நானே நான் தான்
ஓ
సార్.
காமிக்கிறேன்.
ஒரு வருஷம் 2 வருஷம் வீடியோ பார்த்துக்கிறாரு.
మైనస్ చూపిస్తాను.
இந்த காலத்தில் வந்து கை கால் நல்லா இருக்குன்னா பெத்த தாயத்தனை விட்டுறாங்க. இந்த வயசில் இந்த கால் கை வச்சுருந்து இந்த வயசில் பாருங்கள், பெத்த தாய் தகப்பன் அந்த அளவுக்கு பார்த்துறான்னா பெரிய விஷயம். The great man. எல்லாம் மனசார வாழ்த்துங்க. பேர் நேம் சார் நாகராஜ்.
నాగరాజ్ సార్.
மனசார வாழ்த்துங்க, நல்லா இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. என்னங்க காசு பணம் வேஸ்ட்டுங்க. நீ போன நாளைக்கு காலைல போயிட்டாலும் அது இருக்க போகிறதில்ல. லாஸ்ட் வரைக்கும் பெத்த தாய் தன்மை எவன் ஒருத்தன் நல்லா காப்பாற்றுறான்னு நல்லா இருப்பாங்க. கடவுள் தான் இனிமே ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க பாருங்க, ஒசூர் போகிறான் பாருங்க ஜம்முன்னு. உக்காஞ்சிக்கா, முன்ன தான் காஞ்சிக்கா, முன்ன தான் காஞ்சிக்கா, முன்ன உக்காஞ்சினா முன்ன உக்காரு. நீ தான் ஓனரு. எப்படியா? நீ தான் ஓனரு. அவ்வளோதான் ஜம்முன்னு. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக ஸ்பார்க் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் மணி 8 ஆயிடுச்சு. இருந்தாலும் காலைல வந்தால் 2-3 வண்டி கொடுத்தா லேட் ஆயிடுச்சு, பணம் வராதுச்சு. இப்போ தான் பணம் வந்துச்சு. பேசி 2011 மாடலு 2 ஓனரு, வெறும் 92 ரூபாய் கொடுத்தோம் பாருங்க. வேறு யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நல்ல வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. ஒரு டாக்டர் வண்டி பேசி எடுத்துட்டாரு. என்னுடைய கமாண்ட்ஸு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பார்ப்பார். 3 வருஷமாக கமாண்ட்ஸும் போடுவார். அதில் பார்த்தீங்கன்னா கருணாநிதினு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இருந்து பார்த்து எடுத்துட்டார் அண்ணன். அண்ணன் பேர்னா துரை. இவரும் பாரு என் கமாண்ட்ஸை துரைன்னு போடுவார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்து பேசி எடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து அதை எடுத்து முன்னே சொல்ல சொல்லுங்க, எங்கே தர சொல்லுண்ணா.
நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வரோம். அண்ணன் வீடியோ 3 வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம். எடுத்தால் அண்ணன்கிட்ட தான் எடுக்கணும்னு ஒரே குறிக்கோளாக வந்தோம். சந்தோஷமாக முடிச்சு கொடுத்துட்டாரு.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
எடுத்துட்டோம், சந்தோஷமாக கிளம்புறேண்ணா. அண்ணன் பேசுவார்.
சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
திருவண்ணாமலேருந்து வரோம். திருவண்ணாமலேருந்து வரோம். அண்ணங்கிட்ட வண்டி எடுக்கணும்னு ஒரே நோக்கத்தோடு வந்தோம். நல்லபடியாக திருச்செந்தூர் முருகன் முன்னிலையில் முடிந்ததற்கு நல்லபடியாக வாழ்த்துக்கள்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா 3 வருஷம் வீடியோ பார்த்து இன்னும் ஓட்டி டச்சப் கூட இல்லை. இப்போ தான் புதுசாக ஓட்டி இதை கற்றுக்கிறாங்களாம். எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா?
ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு கனவுல எடுக்கணும் சார்.
முதல் கார் அண்ணன் கையால் தான் எடுக்கணும்னு
என்ன வேலை செய்யுங்க நான் நீங்கள்?
ரொம்ப சந்தோஷம். நான் டைலர்னா அண்ணன் வந்து டைலர் தான் மாஸ்டர்.
டைலர். பார்த்தீங்களா, ரெண்டு பேர் டைலர் வேலை செஞ்சு என்ன லாபம் துணி தைக்கிறதுல போய் ஏதோ ஒரு ஆசை கார் எடுக்கணும்னு ஆசை எடுத்துட்டாங்க. இப்போ நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதா லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம். ஏண்ணா வாங்கிக்கலாம். பாருங்கள், திருவண்ணாமலை போகுது பாருங்க வண்டி சூப்பராக நச்சுன்னு வெறும் 92 ரூபாய்க்கு திருவண்ணாமலை போகுது பாருங்க. சைக்கிள் ரேட்டு கூட கிடையாது இன்னைக்கு. ஒரு சந்தோஷம் தான் எல்லாருக்கும். பொறுமை, ரைட்ண்ணா, பொறுமை பொறுமை பொறுமையாக போப்பா. பட்ட லோ பட்ஜெட் சரம் பஸ் பாருங்க. இன்னைக்கு பாருங்க சனிக்கிழமை வந்து சரியான வண்டி போயினே இருக்குது. இஷ்டத்துக்கு வண்டி நிறைய வண்டி நிறைய வண்டி கொடுத்துட்டோம் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் என்ன ஊர்னா சங்கரம்பாளையத்து வந்துக்கிறாரு.
சங்கரம்பாளையம்.
இந்த 800 வந்து 2006 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு எத்து கொடுத்தோம் பாருங்க. கஸ்டமர் 1 ரூபா சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, 85 ரூபாய்க்கு விற்று கொடுக்க சொன்னாங்க. அண்ணன் வந்து ஒரு 70 ரூபாய்க்கு பேசி 72 ரூபா 75 ரூபா பேசி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணும். ரொம்ப தங்கமான குணம் தான். நம்ம ரோடு வேலூர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டயர்லாம் வந்து ரீபில் டயரு நல்லா டயர்லாம் பண்ணுறாங்க. வேணும்னு இவர்கிட்ட வாங்கிக்கலாம் சார்கிட்ட. சார் எங்கேருந்து வந்தார், எதுக்கு வந்தார் சொல்ல பாருங்க. சொல்ல எங்கேருந்து வர சொன்னா
வேலூர் சங்கரம்பாளையத்துலேருந்து வரேங்க. திருமுருகன் இவர்கிட்ட வந்தேன், நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு.
காசு
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பர்பஸ் எடுக்கிறீங்க நீங்கள்?
டிரைவிங் கற்றுக்கணும், செல்ஃபீஸ்க்கோசரம் இது பண்ணுறேங்க.
ஆ என்ன யாரும் பார்ப்பாங்களா?
பாப்பாவுக்கு
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. நல்லா இருக்குதாண்ணா வண்டியா?
வண்டி சூப்பராக இருக்குது, சூப்பராக வரலாம், நம்பி வரலாம்.
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா? எல்லாம் வரலாம், நம்பி வரலாம். என்ன சொல்ல எங்கேருந்து வர சொன்னா?
வேலூர்லேருந்து வராங்க. எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு தான் வண்டி வாங்குறோம். வண்டி கற்றுக்கிறதுக்காக வாங்குறாங்க. வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா சீருது வண்டி, வண்டியில் குறை இல்லை. நாங்கள் எதிர்பார்த்ததோட கம்மியாக தான் முடிச்சு கொடுத்தாரு. சந்தோஷமாக இருக்குது.
ஆனால் இப்போ டயர் கடை வச்சுக்கலாம் நீங்கள்.
பைபாஸ் ரோட்டில், வேலூர் பைபாஸ் ரோட்டில் டயர் ரீபில்ட் கம்பெனி இருக்குது.
என்ன மாதிரி லோ பட்ஜெட் தருவீங்களா டயரு?
ரொம்ப லோ மாடல், திட்டமாக கண்டிஷன் டயராக நல்ல டயராக கொடுப்போம்.
என்ன டயருங்க ரீபில் நான் எவ்வளோ தருவீங்க டயரு நீங்கள்?
நல்ல டயர். இந்த டயரில் வந்து ரீபில்ட் இல்லை.
ஆ
இதில் வந்து ஒரிஜினல் டயர், தேஞ்ச டயர் அந்த மாதிரி டயர் தான் கொடுக்கும்.
அப்படிங்களா?
சரி, 25 பர்சன்ட்.
புது டயர்னா எவ்வளோ தருவீங்க ஒரு நீங்கள்?
புதுசுனாக்க கம்பெனி டயரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2500 ரூபா 3000 ரூபா வரும்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
இது வந்து 2000 ரூபாய்க்கு அப்படி தருவாங்க. அது.
நம்ம கடை பேருண்ணா சரஸ்வதி.
சரஸ்வதி.
அதாவது வேலூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கடை இருக்குது. நீங்கள் வேணுன்ற பயனடையலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என்ன மாரி இவ்வளோ லோ பட்ஜெட் தரணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாரும் கொடுக்கணும் மக்களுக்கோசம். செய்யுங்க, நான் நல்லது செய்வோம். நன்றி, வணக்கம். பாருங்கள், ரெண்டு பேர் வந்தாங்க, அட்டகாசமாக எடுத்துட்டாங்க ஒரு வண்டியை. 800 வேலூர் போகுது பாருங்கள். 800 போகுது, சூப்பராக நச்சுன்னு போகுது பாருங்கள்.